எல்லோருக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள்.
Hi friends, welcome to Mallika Badrinath veetu samayal. இது எங்கள் வீட்டு கிருஷ்ணர். வருஷா வருஷம் அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பேன். அது என்னுடைய பழக்கம். ஒரு நாள் முன்னாலேயே நம்ம நிறைய ஸ்வீட்டு காரமெல்லாம் பண்ணுறது பழக்கம் உண்டு. ஆனால் கோகுலாஷ்டமிக்கு இந்த தடவை Aval Laadu பண்ணியிருக்கேன். ஸ்ரீ ஜெயந்திக்கு இன்னும் நிறைய பக்ஷணம் பண்ணுவோம். Aval Laadu செய்ய தேவையான பொருட்கள். இங்கே கெட்டி அவல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை அரை கப், பொட்டுக்கடலை அரை கப், அதை விட இன்னும் கொஞ்சம் வராக அதை விட குறைவாக கொப்பரை துருவல், வெள்ளை சர்க்கரை ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு வச்சுருக்கேங்க. இதெல்லாம் சேர்றப்போ ரெண்டு மடங்கு பிடிக்கும். நெய் தேவைப்படும் அளவு. இங்கே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, அக்ரோட் பருப்பு, பிஸ்தா பருப்பு, ஏலக்காய் தூள், அதோட சுக்குத்தூள். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாக்க ரொம்ப சீக்கிரமாக Aval Laadu பண்ணிடலாம். எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. பொதுவாக அவலில் பார்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கும். அதை முதல்ல ரிமூவ் பண்ணணும். ஒரு காட்டன் துணி, நல்லா க்ளீனாக இருக்கிற துணி வச்சுருக்கேங்க. இதுக்கு மேலே இந்த அவலை நல்லா தேய்ச்சிக்கலாம். இதில் இருக்கிற மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டவலில் கீழே ஒட்டிக்கும். இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். இதில் இந்த சுத்தம் பண்ணி வச்சுக்கிற அவல் சேர்த்துக்கலாம். அவலினுடைய பச்சை வாடை நீங்கி கொஞ்சம் லேசாக நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதிக நெய் போட வேண்டாங்க, ரொம்ப குறைவாக போட்டால் போதுமானது. நெய் போட்டு வறுத்தா கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், ஓரளவுக்கு வறுப்பட்டுருச்சு. பொரி மாதிரி பொரியிற அளவுக்கு வறுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ அதை அடுப்பை அணைச்சிட்டு அந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் வச்சுருக்கலாம். இப்போ சூட்லேயே வச்சுருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் நிறம் மாறும். அதுக்கு பிறகு நம்ம பொடி பண்ணலாம். வறுத்த அவலை நல்லா ஆறியதும் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதோட வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். ஒரு தடவை லேசாக இயக்கி கொண்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். இப்போ நான் இதுக்கு யூஸ் பண்ணது வந்து பாரிஸ் அம்ரித் ப்ரௌன் சுகர்னு இருக்கு இல்லையா, இதுதான். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஃபைன் பவுடராகவும் இருக்கும். பொதுவாக இதில் வந்து மண் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. கொஞ்சம் நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட கொப்பரை இது வந்து வறுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ இதை மிக்சியை இன்னொரு தடவை இயக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டேன். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இதை ஒரு அகலமான பவுலில் எடுத்துக்கிட்டேன். அதே பேனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, அக்ரோட் பருப்பு, பிஸ்தா, பாதாம் இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாங்க. கொஞ்சம் லேசாக கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிக்கிறப்ப ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால குறைச்ச தணலில் ஃப்ரை பண்ணால் போதுங்க. நீங்கள் வெள்ளரி விதை, தர்பூசணி விதை அதை மாதிரி ஏதாவது இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நிறம் மாறிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அந்த பொடியில் சேர்த்துடலாம். ரொம்ப சூடாக இருந்தால் இதை கலக்கிறது கஷ்டம். கொஞ்சம் இப்படி மத்தியில் போட்டுட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சத்துக்கள் நிறைஞ்ச லாடு இது. நெய் இதே போதுமானதாக இருந்தால் அப்படியே லாடு பிடிச்சிடலாங்க. பத்தலைன்னா கொஞ்சம் உருக்கிய நெய் சேர்த்துக்கலாம். இதுவே சரியாக இருக்கும். நாலு ஸ்பூன் இதுக்கு சரியாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது லாடு பிடிக்க வருதான்னு பார்க்கணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி இப்படி கையில் உருட்டி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சால் ஒரு மாதம் இருந்தால் கூட நல்லா இருக்குங்க. பால்லாம் தெளித்து செஞ்சால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா உருட்டை வருது. இதே மாதிரி எல்லாமே உருட்டி வச்சுக்கலாம். பிகினர்ஸ்க்கு நிறைய பேருக்கு வந்து இந்த உருண்டை பிடிக்கிறதுல அது கூட ஒரு ஆர்ட்டுன்னு சரியாக பண்ண மாட்டாங்க. அதுக்கும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம கையில் வந்து கொள்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ்னால் இன்னும் குறைச்சி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா பக்கமும் ப்ரெஷர் கொடுத்து அழுத்தணும். நல்லா வந்து உருட்டை வரணுங்க. இல்லைன்னா கையில் எடுக்கிறப்பயே உதிர்ந்துடும், சாப்பிட்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படி ப்ரெஸ் பண்ணணும், உருட்டணும், ப்ரெஸ் பண்ணணும், உருட்டணும். பாருங்கள், இப்படி செஞ்சால் நல்லா ரவுண்டாக பால் மாதிரி வரும். மிக சுவையான ஆரோக்கியமான Aval Laadu ரெடி ஆயிடுச்சிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது லாடு பண்ணுறப்போ வெல்லம், நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா நெய் குறைவாக பிடிக்கும். அதே நம்ம வெள்ளை சர்க்கரை, ஒயிட் சுகர் போட்டிங்கனாக்க இன்னும் கொஞ்சம் நெய் கூடுதலாக பிடிக்கும்.